பச்சைமலை
மலையில் ஒன்றே எப்படி தெரியும்?
மலைப்பகுதியில் செல்லும் வழியில்
மலையில் மலையில் ஒன்றா தெரியல.
மண் சரிவு ஏற்பட்டு ரோட்டில் வந்து நிறையா டிராஃபிக்காக இருக்குது. குறுக்கிய ரோடுன்றதுனால ரொம்ப இடைஞ்சலுக்கு உண்டாயிருக்குன்னா பஸ்ஸு எந்த பஸ்ஸும் வரவில்லை.
அது வேலையும் போச்சு. நான் அந்த கோயிலுக்கும் போகணும், போயிட்டு வரணும்
பசங்க நிற்கிது, பசங்க நின்றுட்டுருக்காங்க. இந்தாண்டெல்லாம் வண்டி நின்றுட்டுருக்கு.
மறக்காச்சு இல்லை.
அது ரோடு ரொம்ப, அதாவது எப்படின்னா நெருக்கம் அதிகமாக இருக்கிறதுனால இந்த மாதிரி நடக்க வாய்ப்பு அதிகமாக போய்கிட்டு இருக்குது. மண் சரிவு சின்ன ரோடாக இருக்கிறதுனால மண் சரிவு ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது. இங்கே பாருங்கள், மண் சரிவு ஏற்பட்டதை பார்த்துக்கோங்க. பாருங்க எப்படி விழுந்திருக்குன்னு பாருங்கள்.
என்ன மாப்பிள, போட்டோ எடுத்து என்ன பண்ண போற?
என்ன நம்ம
போட்டோ எடுத்து மலையில் இந்த மாதிரி நின்று சரிஞ்சு போச்சு, பஸ்ஸெல்லாம் வரல, எந்த வண்டியுமே போக முடியல அப்படின்னு சொல்ல வேண்டியதான்.
ஜேசிபி வந்துருச்சு.
என் கண்ணு போட்டோ எடு.